அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஷேக் அப்துல்லா முஹம்மது அப்துல்லா திராஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் அந்நபஉல் அளீம் என்ற நூலின் விவரணத்தை பார்த்து வருகின்றோம். அந்த நூலிலே நாங்கள் இதுவரைக்கும் பல்வேறு விடயங்களை பார்த்து வந்த அந்த தொடரிலே இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்க்க இருப்பது என்னவென்றால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல் குர்ஆனை தன்னுடைய புறத்திலே இருந்து கொண்டு வந்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இல்லாத பொழுது அவர்கள் வேறொரு ஆசிரியரிடமிருந்து அதனை கற்றிருக்கலாமா? மனிதர்களுக்கு மத்தியிலே அந்த ஆசிரியர் யார் என்பதை நாங்கள் தேடுவோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது புத்தி கூர்மையினாலும் தனது விவேகத் திறமையினாலும் இந்த அல் குர்ஆனை உருவாக்கவில்லை என்றால் அவர்கள் கற்ற இடத்திலே, அவர்கள் எங்கு கல்வி கற்றார்களோ அங்கு சென்றுதான் அவருக்கு யார் இந்த விடயங்களை கற்றுக் கொடுத்தது என்று நாங்கள் தேட வேண்டும். ஏனென்றால் ஒருவர் ஒரு கருத்தை சொன்னால் ஒருவர் ஒரு கருத்தை சொன்னால் ஒன்றில் அவராக அந்த கருத்தை கூறியிருக்க வேண்டும், அல்லது வேறொருவர் கூறியதை சொல்லியிருக்க வேண்டும், எடுத்து கூறியிருக்க வேண்டும், தானாக சொல்லியிருக்க வேண்டும், அல்லது வேறொருவர் சொன்னதை சொல்லியிருக்க வேண்டும். இரண்டை தவிர மூன்றாவது ஒரு வாய்ப்புக்கு இடமில்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் ஒரு நாளும் தானாக எந்த ஒரு நூலையும் படிக்கக்கூடியவர்களாக இருக்கவில்லை. ஏனென்றால் நபி அவர்கள் பிறக்கும் பொழுதே எழுத வாசிக்க தெரியாமல் பிறந்தார்கள், எழுத வாசிக்க தெரியாமல் வளர்ந்தார்கள், எழுத வாசிக்க தெரியாமல் தனது முழு வாழ்வையும் கழித்தார்கள். அவர்களுடைய கையினால் எழுதவும் இல்லை, அவர்கள் எந்த ஒரு நூலையும் வாசிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கவில்லை. அப்படி என்றால் நபி அவர்களுக்கு கிடைத்த இந்த கல்வியை யாராவது அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். நபியவர்களாக வாசித்திருக்கவும் முடியாது, எழுதவும் முடியாது. அப்படி என்றால் அவர்களுக்கு யாராவது சொல்லிக் கொடுத்ததை அப்படியே கிளிப்புள்ளை போல சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் தர்க்க ரீதியாக நாம் வர வேண்டிய ஒரு முடிவு. அப்படி கூறக்கூடிய நேரத்திலே அந்த ஆசிரியர் யார் என்ற ஒரு கேள்வி வருகிறது. அல் குர்ஆனுடைய ஆசிரியர் யார்?
நாங்கள் ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல் குர்ஆனை தானாக கொண்டு வரவில்லை, உருவாக்கவில்லை என்பதற்கு கூறிய ஆதாரங்களை நாங்கள் சிந்தித்தாலே எங்களுக்கு புரிந்துவிடும் அந்த குர்ஆனுடைய ஆசிரியர் யார் என்று. அல்லாஹ்விடமிருந்து தகவலை கொண்டு வரக்கூடிய ஒரு மலக்கின் மூலமாக அவருக்கு கொண்டு வர கொண்டு வந்து கொடுக்கப்பட்டவைகள் தான் இந்த அல் குர்ஆனுடைய வசனங்கள் என்பதை எங்களால் இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். அதனுடைய உள்ளடக்கங்களை வைத்து ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த உள்ளடக்கங்கள் ஒரு நாளும் ஒரு மனிதரால் சொல்ல முடியாத உள்ளடக்கங்கள் என்பதை நாங்கள் பார்த்தோம். அதற்கு மேலாக நாங்கள் தற்பொழுது நாங்கள் தேடி பார்ப்போம். நபி அவர்களுக்கு அவர்களுடைய சூ அவர்கள் வாழ்ந்து வளர்ந்த மக்காவினுடைய அந்த சூழலிலே யாராவது ஆசிரியர்கள் இருக்க முடியுமா? இந்த குர்ஆனுடைய குர்ஆனில் உள்ள கருத்துக்களை நபி அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாராவது இருக்க முடியுமா என்று நாங்கள் தேடினால் அவர்களுக்கு மத்தியிலே அப்படியான ஒரு ஆசிரியர், தகுதியுள்ள ஒரு ஆசிரியர் இருக்கவில்லை என்பதுதான் எவ்விதமான சந்தேகத்துக்கும் இடமற்ற உண்மை. அதற்கு நாங்கள் பெரிதாக ஆதாரங்களை எல்லாம் சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆதாரம் சமர்ப்பிப்பதாக இருந்தால் அந்த சமுதாயம் பெரும்பான்மையானவர்கள் எழுத வாசிக்க தெரியாதவர்கள் என்பதே அதுக்கு போதுமான சான்று. அதே போல உம்மியா, உம்மத் உம்மியா, அதாவது அந்த சமுதாயம் எழுத வாசிக்க தெரியாத படிப்பறிவு இல்லாத ஒரு சமுதாயம். அடுத்து ஜாஹிலியா, அவர்கள் அறிவீன அறி அறி அறிவற்றவர்கள், அறியாமையில் உள்ள ஒரு சமுதாயம் என்று அவர்கள் வர்ணிக்கப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். இஸ்லாத்துக்கு முன்னால் உள்ள அரபியருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பேர் தான் அல் ஜாஹிலியா, அஸ்ருல் ஜாஹிலியா என்று சொல்வோம். இப்படியாக அறிவீனத்திலே மூழ்கி போயிருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்திலிருந்து இந்த அல் குர்ஆன் சுமந்து இருக்கக்கூடிய ஆழமான ஆழ்த்தளமான அறிவுபூர்வமான கருத்துக்களை எவ்வாறு அந்த சமுதாயத்தால் கொடுக்க முடியும்? ஒரு நாள் முடியாது. எனவே தம்மிடத்திலே அறிவு இல்லாத பொழுது அறியாமையில் இருந்த ஒரு வார்த்தையினால் அவர்களுக்கு பட்டம் சூட்டப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்திலே எப்படி இன்னொருவருக்கு அவர்களால் கற்றுக் கொடுக்க முடியும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, சாதாரண ஒருவருக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறாரா என்று பார்த்தால் இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்வது எந்த விதத்திலும் நியாயமற்றது. ஏன்? அந்த நபி அவர்கள் தான் அந்த தனது சமுதாயத்தை பார்த்து அறி அறிவீனர்கள் என்று வர்ணிக்கிறார்கள். எனவே தம்மையே அறிவீனர்கள் என்று வர்ணிக்கக்கூடிய ஒருவருக்கு நாம் தான் கல்வி கற்றுக் கொடுத்தோம் என்று சொல்வது எவ்வளவு மூட முட்டாள்தனம் என்பதை நீங்கள் புரிந்து கொள் புரிந்து கொள்ள முடியும். எனவே அன்பார்ந்த சகோதரர், எனவேதான் அறிஞர்கள் சொல்வார்கள், இதா சர்ரக அன் தஅலம ஜஹ்லல் அரப், அரபியருடைய அறியாமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சூரத்துல் அன்ஆமினுடைய நூறாவது வசனத்துக்கு பின்னால் நீங்கள் ஓதி பாருங்கள் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு அரி அரபியருடைய அறியாமையை அங்கு அழகான முறையிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அறிவீனத்தில் மூழ்கியிருந்த ஒரு சமுதாயத்தினால் இவ்வளவு அறிவுபூர்வமான கருத்துக்களை அல் குர்ஆனை நபி அவர்களுக்கு ஒரு நாளும் கற்றுக் கொடுக்க முடியாது என்பது மிக திண்ணமான ஒரு விஷயம். இரண்டாவது விடயம், சரி, அவர்கள்தான் அறிவினர்கள், அந்த காலத்திலே வாழ்ந்த அறிவாளிகள், மார்க்க அறிஞர்கள், வேத வேதத்தை படித்தவர்கள் இருந்தார்கள் அல்லவா, அவர்களிடத்திலே அவருக்கு யாராவது ஆசிரியர்கள் இருந்தார்களா என்று நாங்கள் தேடி பார்த்தால், நாம் அப்படி சொல்லக்கூடியவர்களுக்கு நபி அவர்கள் அந்த காலத்தில் இருந்த அறிஞர்கள் அறிஞர்களில் யாரிடம் இருந்தாவது படித்தார்கள், கற்றுக்கொண்டார்கள், அவர்கள் சொல்லிக் கொடுத்த தகவல் தான் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் வரலாற்றை நீங்கள் ஆரம்பம் முதல் இன்று வரை முற்கால தற்கால அனைத்து வரலாறுகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எடுத்து நீங்கள் எங்களுக்கு காட்டுங்கள். இஸ்லாமிய வரலாற்று நூல்கள், முஸ்லிம் அல்லாத உலகளாவிய வரலாற்று நூல்கள், இவைகள் அனைத்தையும் எடுத்து பார்த்து நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு நபிப்பட்டம் கிடைப்பதற்கு முன்னால் யாராவது ஒரு அறிஞரிடம் சென்று கற்கக்கூடியவர்களாக இருந்தார்களா என்பதை நீங்கள் எடுத்துக்காட்டுங்கள், நீங்கள் எடுத்துக்காட்டுங்கள் என்ற சவால் விடுவதை தவிர வேறு ஒரு வாதத்தை நாங்கள் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படியான ஒரு சவாலை நாங்கள் தைரியமாக முன்வைப்பதே இப்படியான அப்படியான எந்த ஒரு ஆசிரியரும் நபியவர்கள் இருக்க இருக்கவில்லை என்பதற்கான மிகப்பெரிய ஒரு ஆதாரம். யாரெல்லாம் அவ்வாறு சொல்கிறார்களோ நபி அவர்கள் வேறொருவரிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள் என்பவர்கள், அவர்கள் தான் வரலாற்றில் இருந்து இன்னாரிடமிருந்து இந்த நேரத்திலே கற்றார்கள் என்பதை அவர்கள் நிரூபிக்க வேண்டும். அதே நேரத்தில் நாங்கள் ஒரு நாளும் சொல்லவில்லை, இந்த சவாலை நாங்கள் முன்வைக்கும் பொழுது நபி அவர்கள் தனது நபிப்பட்டத்துக்கு முன் முன்னரோ முன்னரோ பின்னரோ எந்த ஒரு மார்க்க அறிஞரையும் வேத வேத அறிவு உள்ள அறிஞர்களையும் சந்திக்கவில்லை என்று நாங்கள் சொல்லவில்லை, காணவில்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. மாற்றமாக எங்களுக்கு நன்றாக தெரிந்த ஒரு விடயம்தான், அவருடைய சிறு வயதிலே நபி அவர்கள் ஷாமில் ஷாம் தேசத்திலே அவர்கள் பஹீரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிறிஸ்தவ அறிஞரை சந்தித்தார்கள், கிறிஸ்தவ ஃபாதிரியை சந்தித்தார்கள் என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு விடயம். அதே போல மக்காவிலே தான் வாழ்ந்து வாழ்ந்து வளர்ந்த மக்காவிலே கூட வரக்கத்து இப்னு நௌஃபல் என்ற ஒருவரை நபி அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அவர்களை தனக்கு வஹி வந்து சிறிது நாட்களிலே சந்தித்தார்கள். அதே போல நபி அவர்கள் நபித்துவ பட்டம் கிடைத்து கிடைத்ததன் பின்னால் பல கிறிஸ்தவ யூத அறிஞர்களை மதீனாவிலே நபி அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் கேட்கக்கூடிய விடயம் என்னவென்றால், நாங்கள் முன்வைக்கக்கூடிய சவால் என்னவென்றால், நபி அவர்கள் சந்தித்த எந்த ஒரு அறிஞரிடமிருந்து நபி அவர்கள் எந்த ஒன்றையும் கற்றுக்கொள்ளவில்லை. தனது நபித்துவத்துக்கு முன்னால் இந்த அல் குர்ஆனிலே நபி அவர்கள் சொல்லக்கூடிய எந்த ஒரு விடயத்தையும் அவர்கள் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் எங்களுடைய வாதம் எங்களுடைய வாதம். எனவே நீங்கள் நபி அவர்கள் அவரை போய் சந்தித்தார்கள், இவரை போய் சந்தித்தார்கள், இன்னாரை சந்தித்தார்கள் என்று நீங்கள் ஆதாரம் காட்டுவதெல்லாம் பொருத்தமற்றது. நீங்கள் என்ன ஆதாரங்களை முன்வைக்க வேண்டும் என்றால், நபி அவர்கள் கற்றுக்கொண்டார்கள், அவர்களிடமிருந்து உட்கார்ந்து அவர்களிடத்திலே நேரம் செலவழித்து நபி அவர்கள் கற்றுக்கொண்டார்கள் என்பதற்கு நீங்கள் நபித்துவத்துக்கு முன்பிருந்தோ பின்பிருந்தோ நீங்கள் காட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சவால் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்துக்கு பின்னால் சந்தித்த அறிஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து நபி அவர்கள் கேட்டு அவர்கள் சொல்வதை கேட்டிருக்கிறார்கள், அவர்களும் நபி அவர்கள் சொல்வதை கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மாணவனாக இருக்கவில்லை. மாற்றமாக அவர்கள் தான் நபி அவர்களிடத்திலே கேள்வி கேட்டு புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக, விளக்கம் தரக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே நபி அவர்கள் எப்பொழுதுமே அவர்களுக்கு ஆசிரியராகவும் உபதேசம் செய்யக்கூடியவராகவும் எச்சரிக்கை செய்யக்கூடியவராகவும் நன்மாராயம் கூடிய கூறக்கூடிய ஒரு ஆசிரியருடைய ஸ்தானத்திலே தான் நபி அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல நபித்துவ நபி நபி அவர்கள் நபித்துவத்துக்கு முன்னால் இந்த பஹீரா சந்தித்ததாக நாங்கள் சொன்னோம். அவர்களை சந்தித்ததும் ஒரு ரகசியமாக நபி அவர்கள் தனியாக சந்திக்கவில்லை. மாற்றமாக ஒவ்வொரு முறையும் நபி அவர்கள் சந்திக்கும் பொழுது, ஒவ்வொருவரை சந்திக்கும் பொழுது அவர்களோடு இன்னொருவர் கூட இருந்துதான் இருக்கிறார். ஷாமிலே சென்று அந்த பஹீராவை சந்தித்த பொழுது அபூ தாலிப் அவருடன் கூட இருந்தார். அதே போல வரகத் இப்னு நௌஃபல் அவரை சந்திக்கும் பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபியுடன் கூட இருந்தார்கள். இந்த இருவரும் அபூ தாலிபும் அபூ தாலிபும் அதே போல ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இருவரும் இந்த இரண்டு ஆசிரியர்களிடமிருந்து ஏதாவது கேட்டார்களா? இவர்கள் சொல்வது போல அப்படி ஏதாவது கற்றிருந்தால் அந்த வரலாற்றில் அது பதியப்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? ஏன் இவ்வளவு முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்திலே, தருணத்திலே முக்கியமான இந்த ஒரு சம்பவத்தை, முக்கியமான இந்த தகவலை எவ்வாறு வரலாறு தவறி இருக்க முடியும், வரலாற்றிலே தவற முடியும்? அப்படி இந்த வாதம் நியாயமாக இருந்தால் பஹீராவிடம் சென்று படித்தார்கள், வரக்கத்திலிருந்து ரசூலுல்லாஹ் படித்தார்கள் என்ற வா வாதத்திலே ஏதாவது ஒரு நியாயம் இருந்திருக்குமாக இருந்தால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்த ரசூலுல்லாஹ்வுடைய எதிரிகள் அதனை தமக்கு சார்பாக பயன்படுத்தியிருப்பார்கள். ஏனென்றால் இதைவிட மோசமான, இதைவிட மிகவும் பலவீனமான ஆதாரங்களைத்தான் அவர்கள் பயன்படுத்தினார்கள் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்த எதிரிகள். ஆனால் இந்த வாதம் மிக இலகுவான வாதம், அவர்களுக்கு விரும்பியிருந்தால் வைக்க முடியும். ஆனால் ஏன் அவர்கள் செய்யவில்லை என்றால் அது சாத்தியமற்றது. அப்படி அப்படியான ஒரு வாதத்தை வைப்பது ஒரு பெரிய ஒரு முட்டாள்தனம். வரலாற்றில் எங்கும் அப்படியான எந்த விதமான சான்றுகளும் இல்லாமல் இருப்பது, அப்படி ஒன்று நடக்கவில்லை, அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு மிக தெளிவான ஒரு ஆதாரம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணு அணுவாக படம் பிடித்துக் கொண்டிருந்த, கண்காணித்துக் கொண்டிருந்த அவர்களுடைய எதிரிகள் இப்படி ஏதாவது ஒரு விடயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்திருந்தால் ஒரு நாளும் அதனை தவறவிட்டிருக்க மாட்டார்கள். அதனை கட்டாயம் பகிரங்கப்படுத்தி ரசூலுல்லாஹுடைய அந்த தாவாவை, அந்த இஸ்லாத்தை அழிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருப்பார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆனால் வரலாற்றிலே இவர்கள் சொல்வதற்கு மாற்றமாகத்தான் இடம்பெற்றிருக்கிறது. நபி அவர்கள் அவர்களிடமிருந்து படித்துக் கொண்டார்கள் என்பதற்கான எந்த விதமான சான்றும் கிடையாது. மாற்றமாக அவர்கள் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெரிய ஒரு மனிதராக பார்த்தார்கள் என்பதற்கான ஆதாரங்களை நாங்கள் வரலாற்றிலே பார்க்கின்றோம். அந்த பஹீரா, ஷாமிலே சந்தித்த பஹீரா என்பவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ட பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய உருவத்திலே, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த தோற்றத்திலே நுபுவத்தினுடைய அடையாளங்களை கண்டதனுடைய விளைவாக அவருடைய சிறிய தந்தையிடம் அபூ தாலிபிடம் சொல்கிறார்கள், இந்த பையனுக்கு பெரும் ஒரு எதிர்காலம் இருக்கிறது. அதே போல வரக்கத்து பின் நௌஃபல் அவரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹி கொண்டு வந்ததை பயந்து கொண்டு அவர்களிடம் சொன்ன பொழுது அவர்கள் என்ன சொல்கிறார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட வந்த அந்த தூதர் தான் உங்களிடம் வந்திருக்கிறார், நானும் உங்களோடு இருந்து உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு சேவகம் செய்யலாமே என்று ஆசைப்பட்டார்கள். அந்த நேரத்தில் நான் உயிரோடு இருந்தால் உங்களுக்கு நான் சேவை செய்யலாமே என்று ஆசைப்பட்டார்கள் என்றுதான் வரலாறு சொல்கிறது. எனவே இவர்கள் சொல்வதற்கு எதிர்மாற்றமாகத்தான் வரலாறு இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே யாரெல்லாம் இவற்றை வைத்து அல் குர்ஆனை இவர்கள் தான் கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொல்ல வருகிறார்களோ அது உண்மையிலே வரலாற்றிலே அவர்களுக்கு எந்த விதமான சான்றும் கிடையாது. மாற்றமாக வரலாற்றை சரியாக உறுதியாக படித்து நம்பக்கூடியவர்கள் அவர்களுக்கு இந்த நிகழ்வுகள் எல்லாம் நபி அவர்கள் இறை தூதர் என்பதற்காக சான்றாக மாறுமே தவிர அவர்கள் இறை தூதர் அல்ல, அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டவர்கள், அவர்கள் தான் இவர்களுடைய ஆசிரியர்கள் என்பதற்கான ஆதாரமாக அமைய மாட்டாது. ஆனால் வரலாற்றிலே உண்மையை பேணாதவர்கள் விரும்பினால் அவர்களாக தாமாக வரலாற்றை உருவாக்கி நபி அவர்கள் அவர்களிடம் சென்று நேரங்களை காலங்களை செலவழித்து படித்தார்கள் என்று அவர்களாக இட்டுக்கட்டி வேண்டுமானால் சொல்லலாம். அப்படி சொல்லுவதாக இருந்தால் அது ஒரு முரண்பாடாகவும் அமையும். அது ஒரு முரண்பாடாக அமையும். ஏன்? எந்த ஒரு மனிதர் ஒரு மனிதரிடத்திலே நபித்துவத்தினுடைய அடையாளத்தை கண்ட ஒருவர் அவர் அவருக்கு அந்த மார்க்கத்தை படித்துக் கொடுத்தார் என்று சொல்வது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல. அல்லது நபி அவர்கள் நபியான பொழுது பின் நபியானவர் நபியானதன் பின்னால் இறை தூதராகியதன் பின்னால் அவரை நான் ஏற்றுக்கொள்வதற்கு ஆசையாக இருக்கிறேன் என்று சொன்ன ஒருவர் அவராக முன்வந்து அவருக்கு அந்த குர்ஆனை அருளினார் என்று சொல்வது, கற்றுக் கொடுத்தார் என்று சொல்வது எந்த ஒரு அறிவினாலும் சீரணிக்க முடியாது. இரண்டும் முரண்பாடான தகவல்கள். இரண்டு, இவர் ஒரு நபியாக வருவார், அவருக்கு நான் தான் ஆசிரியர் என்று ஒருவர் சொல்வதாக இருந்தால் அது ஒரு முரண்பாடான ஒரு விடயம் என்பதை எங்களால் இலகுவாக புரிந்து கொள்ள முடியும்.
அன்பார்ந்த சகோதரர்கள், அடுத்ததாக நாங்கள் சற்று சிந்தித்தால், இந்த அந்த காலத்திலே வாழ்ந்த அறிஞர்களிலே யாராவது இந்த அளவுக்கு நபி அவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கான தகுதி உள்ளவர்கள் இருந்தார்களா என்று பார்த்தால், அன்பார்ந்த சகோதரர்கள், இந்த நாஸ்திகர்களே சொல்லுவார்கள் என்னவென்றால், இந்த அல் குர்ஆன் இருக்கிறதே அதுதான் ஒரு ஒரு காலத்தை பற்றி சரியாக தகவல் சொல்லக்கூடிய ஒரு ஊடகம், தகவாக தகவா சரியாக தகவலை எங்களுக்கு முன்வைக்கக்கூடிய ஒரே ஒரு வரலாற்று அடையாளம் இந்த அல் குர்ஆன் தான் என்பதாக சொல்வார்கள். அவர்களுடைய அந்த ஒப்புதலின் மூலமாகவே நாங்கள் பார்ப்போம், இந்த அல் குர்ஆன், அவர்கள் சொல்கிறார்கள், அல் குர்ஆன் தான் அந்த காலத்தை சரியான முறையிலே எங்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு வரலாற்று ஆவணம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்படி என்றால் அவர்களுடைய அந்த வாதத்தின் அடிப்படையிலே நாங்கள் என்ன கேட்கின்றோம்? அந்த அல் குர்ஆன் அந்த காலத்திலே எப்படி அந்த அறிஞர்களை வர்ணிக்கின்றது, அந்த காலத்தில் இருந்த அறிஞர்களை எப்படி வர்ணிக்கின்றது என்று நாங்கள் பார்த்தால், சூரத்துல் பக்கரா, அதே போல ஆல இம்ரான், இவற்றை அவர்கள் ஓதி பார்க்கட்டும். அதிலே யூத கிறிஸ்தவ அறிஞருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், வரலாறுகள், அவருடைய இவற்றையெல்லாம் அல் குர்ஆன் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. அதே போல மதை ஹிஜ்ரத்துக்கு பின்னால் இறங்கிய, ஹிஜ்ரத்துக்கு முன்னால் இறங்கிய சூறாக்களை எடுத்து எங்கெல்லாம் இந்த வேதக்காரர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதோ சொல்லப்பட்டிருக்கிறதோ அவற்றை வாசித்து பார்க்கட்டும். அவர்களை பற்றி அல் குர்ஆன் எப்படி சொல்கிறது? அவர்களுடைய அறிவுகளை எல்லாம் அறிவீனம் என்று வர்ணிக்கின்றது. அவருடைய கொள்கைகள் எல்லாம் வழிகேடுகள், மூட நம்பிக்கைகள் என்று வர்ணிக்கிறது. அவருடைய செயற்பாடுகளை எல்லாம் குற்றங்கள், அசிங்கங்கள் என்று வர்ணித்துக் கொண்டிருக்கின்றது. இப்படி எந்த அறிஞர்களுடைய கருத்துக்களை அல் குர்ஆன் மிக காரசாரமாக விமர்சனம் செய்கிறதோ அந்த அறிஞர்களிடமிருந்துதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக்கொண்டார்கள் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? அவர்களிடமிருந்து ரசூலுல்லாஹ் கற்றுக்கொண்டிருந்தால் அவர்களை புகழ்ந்துதானே அந்த அல் குர்ஆன் பேசியிருக்க வேண்டும். அப்படி பேசவில்லை, அதற்கு மாற்றமாக எதிர்மறையாக பேசிக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு அல் குர்ஆன் அவர்களை விமர்சித்து பேசுகிறது என்பதற்கு பல உதாரணங்களை நாங்கள் சொல்ல முடியும். சூரா ஆல இம்ரானுடைய அறுபத்தைந்தாவது வசனங்களை எடுத்து பாருங்கள், வசனத்தை எடுத்து பாருங்கள். அதில் அல்லாஹ் தஆலா சொல்வார், யா அஹ்லல் கிதாப், வேதக்காரர்களே, லிம துஹாஜ்ஜூன ஃபீ இப்ராஹீம, இப்ராஹீமுடைய விடயத்தில் நீங்கள் ஏன் விவாதம் செய்கிறீர்கள்? வமா உன்சிலத்தி தௌராத்து வல் இன்ஜீலு இல்லா மின் பஅதிஹி, இந்த தௌராத்தும் இன்ஜீலும் இறக்கப்பட்டது அவர்களுக்கு பின்னால் தான். அப்படி இருக்கும்பொழுது எப்படி நீங்கள் அவரைத்தான் பின்பற்றுவீர்கள் என்று சொல்கிறீர்கள்? நீங்கள் பின்பற்றுவது தௌராத்தையும் இன்ஜீலையும், ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றி பின்பற்றுவதாக அவருடைய மார்க்கத்தில் நீங்கள் இருப்பதாக எவ்வாறு வாதிடலாம்? ஏன் அவருக்கு பின்னால் இருக்கப்பட்ட தௌராத்தையும் இன்ஜீலையும் பின்பற்றி கொண்டு அவரைத்தான் நாங்கள் பின்பற்றுகிறோம் என்பதிலே எந்த விதமான நியாயமும் இல்லை. அஃபலா தஅகிலூன், சிந்திக்க மாட்டீர்களா என்று எப்படி அல்லாஹ் தஆலா கடுமையாக விமர்சனம் செய்கிறான்.
அதே போல கேட்கிறார், இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் இவர்கள் எல்லோரும் யூதர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் இருந்தார்கள் என்பது என்று நீங்கள் சொல்ல வருகிறீர்களா? அதே போல சொல்கிறாங்க, குல்லு தாமி கான ஹல்லல் லிபனி இஸ்ராயீல இல்லா மா ஹர்ரம இஸ்ராயீலு அலா நஃப்ஸிஹி. எல்லா அனைத்து விதமான உணவுகளும் பனு இஸ்ரவேலர்களுக்கு அனுமதிக்கப்பட்டதாகத்தான் இருந்தது, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்குத்தான் ஹராமாக்கி கொண்டதை தவிர என்று அவர்கள் ஹராமாக்கிய அந்த உணவுகள் எதுவும் ஹராம் அல்ல என்று அல்லாஹு தஆலா சூரா ஆல் இம்ரான் தொண்ணூற்றி மூணாவது வசனத்திலே சொல்கிறார். அதே போல அவர்கள் அல்லாஹ்வுக்கு களைப்பு ஏற்பட்டது என்று சொன்னார்கள். அல் குர்ஆன் வமா மஸ்ஸனா மின் லுகூப், எங்களுக்கு அப்படி எந்த கவலையும் களைப்பும் ஏற்படவில்லை. வமா கஃபர சுலைமான், சுலைமான் காஃபிராகிவிட்டார் என்று அவர்கள் சொன்னார்கள். அப்படி சுலைமான் காஃபிராகவில்லை என்று அல் குர்ஆன் சொல்கிறது. இப்படி அவர்கள் அல்லாஹு தஆலா ஏழை, நான் தான் பணக்காரன் என்று சொன்னார்கள். அதனையும் அல்லாஹு தஆலா விமர்சனம் செய்து சொன்னான். இப்படி பல மறுப்புகளை அவர்கள் கூற கூற அவர்களுடைய கருத்துக்களை அவர்கள் முன்வைக்க முன்வைக்க அல் குர்ஆன் மறுப்புகளை சொல்லிக்கொண்டே இருந்தது. இப்படி பல வசனங்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அதே நேரத்தில் அவர்களுடைய அந்த கிறிஸ்தவ கிறிஸ்தவ அறிஞருடைய நம்பிக்கையை இஸ்லாம் இணை வைப்பு என்பதாகத்தான் வர்ணிக்கிறது. இணை வைப்பு என்பதாக வர்ணிக்கிறது. அந்த காலத்தில் உள்ள மக்களும் கூட இந்த கிறிஸ்தவர்கள் இணை வைப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய கிறிஸ்தவ மதத்திலே இணை வைப்பு ஊறி போயிருந்தது. எனவே அவர்களிடமிருந்து படித்திருந்தால் எப்படி இஸ்லாம் இப்படி திட்ட தெளிவான ஓரிரை கொள்கையை சொல்ல முடியும் என்ப என்றெல்லாம் நாங்கள் மிக தெளிவாக சிந்திக்க வேண்டும். அதே போல் அவர்களுடைய எத்தனையோ அநியாயங்கள், அட்டூழியங்களை இஸ்லாம் சூரத்து நிசாவுடைய நூற்றி எண்பத்தி ஐந்தாவது முதல் நூற்றி எழுபத்தி ஓராவது வசனம் வரைக்கும் நீங்கள் படித்து பார்த்தால் அவருடைய அட்டூழியங்களை இஸ்லாம் பட்டியல், அந்த குர்ஆன் பட்டியல் படுத்திக் கொண்டே போகிறது. இவைகள் அனைத்திலும் எங்கேயாவது நாங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய ஆசிரியர்களாக அந்த அறிஞர்களை நாங்கள் காண்கிறோமா, அல்லது அவர்கள் விட்ட தவறுகளை திருத்தக்கூடிய ஒரு ஆசிரியராக நபி அவர்களை நாங்கள் காண்கிறோமா? அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே நாங்கள் சிந்திக்க வேண்டும். அந்த காலத்திலே படிக்காதவர்களிலும் ரசூலுல்லாஹ்வுக்கு ஆசிரியர்கள் இருக்கவில்லை, படித்தவர்களிலும் ஆசிரியர்கள் இருக்கவில்லை. வேதக்காரர்களே சிலர் உண்மையானவர்கள் இருந்தார்கள், நன்கு படித்தவர்கள், கல்வியுள்ளவர்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் நபி அவர்களையும் அல் குர்ஆனையும் கொண்டு ஈமான் கொண்டு விட்டார்கள், ஈமான் கொண்டு விட்டார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படித்தான் அவர்கள் அவர்கள் தான் நபி அவர்களுக்கு ஆசிரியராக இருந்திருந்தால் ஏன் அவர்கள் தான் நபி என்று சொல்லவில்லை? அவர்கள் தான் நபி என்று சொல்லியிருக்கலாமே. அவர் நபி அவர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் நன்கு நன்கு மார்க்கத்தை படித்த வேதக்காரர்கள் நபி அவர்களைத்தான் ஏற்றுக்கொண்டார்களே தவிர அவர்கள் தமக்கு தாமே தன்னை மூமியான வர்ணித்து தன்னை தானே நபி என்று அவர்கள் வாதிடவில்லை என்பதை நாங்கள் பார்க்கும்பொழுது நபி அவர்களுக்கு எந்த ஒரு ஆசிரியரும் இருக்கவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய இன்னும் அதிகமான விடயங்கள் இருக்கின்றன, அவற்றை இன்ஷா அல்லாஹ் நமது எதிர்வரக்கூடிய வகுப்பிலே நாங்கள் பார்ப்போம். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.